கருங்கல் அருகே ஆசிரியை வீட்டில் கொள்ளையடித்த வழக்கில் இரண்டு பேருக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள ஆலாஞ்சி நேர்வுகுழி பகுதியைச் சேர்ந்தவர் சுனில் சுதரின் பாபு. இவருடைய மனைவி கிறிஸ்டி நிர்மல் ஜாய், வயது நாற்பது. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி கிறிஸ்டி நிர்மல் ஜாய் வீட்டை பூட்டிவிட்டு குளச்சல் பாலப்பள்ளத்தில் உள்ள அவரது தாயார் வீட்டிற்கு சென்றார். இதனை நோட்டமிட்ட குளச்சல் துறைமுக தெருவை சேர்ந்த சுஜித் மற்றும் நெல்லை மாவட்டம் பழவூர் பகுதியைச் சேர்ந்த ராமையா ஆகிய இரண்டு பேரும் சேர்ந்து வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே புகுந்தனர். பின்னர் அங்கிருந்த பித்தளையிலான மூன்று குத்து விளக்குகள், செம்பு குடம், குட்டுவம் ஆகியவற்றை திருடிவிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயன்றனர். இதனை கவனித்த அக்கம் பக்கத்தினர் இரண்டு பேரையும் மடக்கி பிடித்து கருங்கல் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் இது தொடர்பாக கருங்கல் போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு இரணியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கின் விசாரணை தற்போது நடந்து முடிந்த நிலையில் நேற்று நீதிபதி தீர்ப்பளித்தார். அதில் மாயாண்டி மற்றும் சுரேஷ் கோபி ஆகிய இரண்டு பேரையும் குற்றவாளி என அறிவித்து ஆறு வருடம் சிறை தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார்.